அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இலங்கையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி ராமேஸ்வரத்தில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்று ராமேஸ்வரத்தில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் ஏராளமான மீனவர்களும் கைதான மீனவர்களின் குடும்பத்தினரும் பங்கேற்றிருந்தார்கள். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த குற்றச்சாட்டில் கடந்த 8ஆம் தேதி 30 மீனவர்கள் நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டனர். அவர்கள் பயணித்த 4 படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த போராட்டத்தின் போது கருத்து வெளியிட்ட தமிழக விசைப்படகு மீனவர் சங்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் யோகராசா கூறுகையில், நடுக்கடலில் இலங்கை கடற்படையால் மீனவர்கள் தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் அதிகமாக நடைபெற்று வருகிறது. இலங்கை சிறையில் தவிக்கும் மீனவர்கள் மற்றும் அவர்களின் படகுகளை விடுவிக்க கோரியும் பாரம்பரிய கடல் பகுதியில் இலங்கை கடற்படை பிரச்சினையின்றி மீன்பிடிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்த உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரத்தில் உள்ள அனைத்து மீனவ குடும்பத்தினர் படகுகளில் சென்று கச்சத்தீவில் தஞ்சமடையும் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் விரைவில் அதற்கான திகதி அறிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மீனவர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய அரசு இலங்கை அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பிரதமர் நினைத்தால் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண முடியும் என்றும் மத்திய அரசு உடனடியாக இதில் தலையிட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.